தன்னை புறக்கணிப்பதால் ஆத்திரமுற்ற காதலன் காதலியை கத்தியால் அடித்து கொடூரமாக கொலை செய்துவிட்டு தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அடுத்த சோழிங்கநல்லூரில் தையல் வேலை செய்து வரும் ஜான் மேத்யூ என்பவரும் துரைப்பாக்கத்தை சேர்ந்த ஜெனிஃபர் புஷ்பாவும் கடந்த 5 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். பட்டப்படிப்பு முடிந்த ஜெனிஃபருக்கு அண்மையில் தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைத்ததால் காதலர் ஜானை புறக்கணித்து வந்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமுற்ற ஜான் ஜெனிஃபர் பிறந்த நாளான நேற்று பரிசு தருவதாக கூறி அவரை மாமல்லபுரம் அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் மாலையில் புலிக்குகைக்கு சென்றபோது ஜான் பரிசு பொருளாக மறைத்து எடுத்து வந்த கத்தியை கொண்டு ஜெனிஃபரின் தலையில் தாக்கி படுகொலை செய்துள்ளார். பின்னர் ஜெனிஃபரின் வீட்டுக்கு கொலை குறித்த தகவலை தெரிவித்துவிட்டு தானும் ஜெனிஃபர் துப்பட்டாவை கொண்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனையடுத்து இன்று காலையில் அப்பகுதி மீனவர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் இருவரது உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.